வணக்கம் வியூவர்ஸ். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆண்டார்குப்பம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவில். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஆண்டார்குப்பம் முருகன் கோவில் திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கிறது அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இங்குள்ள முருகன் காலையில் குழந்தையாகவும், மதியம் இளைஞராகவும், மாலையில் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இவரை தரிசித்து வழிபட்டால் பதவி யோகம் வாய்க்கும் என்பது பெரியோர் வாக்கு. பால பருவத்தில் உலகத்தை சுற்றி வந்த முருகன் கருணையாலும் வீரத்தாலும் உலகை ஆண்டு ஊரில் குடிகொண்டதால் ஆண்டார்குப்பம் என பெயர் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. மேலும் ஒரு சிலர் கூற்றுப்படி முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் சிறுவனாக வந்து காட்சி தந்த தலம் என்பதால் இத்தலம் ஆண்டியர் குப்பம் என்று அழைக்கப்பட்டு பின்பு ஆண்டார் குப்பம் ஆனதாக சொல்கிறார்கள். இக்கோவிலின் தல வரலாறு. கைலாயம் சென்ற பிரம்மன் அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றபோது பிரம்மனை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்க, நான் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மன் என அதிகார தோரணையுடன் பதிலளித்தார். அவரது அகங்காரத்தை போக்க நினைத்த முருகன் படைக்கும் தொழிலை எதன் அடிப்படையில் செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்ப ஓம் என கூறி அதன் பொருள் தெரியாமல் நின்றார். அதனால் பிரம்மனை முருகன் சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இரண்டு கைகளை இடுப்பில் வைத்து அதிகாரத்துடன் பிரம்மனை கேள்வி கேட்ட வடிவிலேயே இத்திருத்தலத்தில் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தருகிறார். எனவே இத்தலம் தலையெழுத்தை மாற்றும் முருகன் ஆலயம் எனப்படுகிறது. மேலும் இங்கு வந்து அவரை தரிசிக்கும் அன்பர்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவிகள் வாய்க்கும், ஏற்கனவே பதவியில் உள்ளோருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலில் முருகனை தரிசிக்க வந்த சம்வர்த்தனர் என்ற பக்தர் ஒருவர் இங்கு நீராட இடம் உள்ளதா என ஆண்டி கோலத்தில் இருந்த சிறுவனிடம் கேட்க, தன் கையில் இருந்த வேலாயுதத்தால் தரையில் குத்திய போது நீர் பெருக்கெடுத்ததாம். ஆண்டி வடிவில் இருந்த சிறுவன் முருகப்பெருமானாக காட்சி தந்ததை அடுத்து வேலாயுதத்தால் உருவான தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம், அதாவது பாலநதி என அழைக்கப்படுகிறது.
இக்கோவில் முருகப்பெருமானின் பெருமைகளை பற்றி பேசும்போது அந்நியருக்கும் அருளியவர் இந்த ஆண்டவன் என சிலிர்ப்புடன் விவரிக்கின்றனர் உள்ளூர் பக்தர்கள். ஆமாம், ஒருமுறை இந்த பகுதி வழியே படை நடத்தி சென்ற சுல்தான் ஒருவர் இந்த முருகனை தரிசிக்க வந்த அடியார்களிடம் தனக்காகவும் பிரார்த்திக்க சொல்லி கேட்டுக்கொண்டாராம். அவர்களும் சுல்தானுக்காக முருகனிடம் பிரார்த்தித்துக் கொள்ள அவர் அருளால் போரில் வெற்றி கிடைத்ததாம் சுல்தானுக்கு. அதற்கு நன்றி கடனாக சுல்தான் முருகனுக்கு கோவில் எழுப்ப நிலம் வழங்கியதாக சரித்திர தகவல்கள் சொல்கின்றன. மூலவர் சன்னதிக்கு நேர் எதிரில் நடுகல் அமைப்பில் பிரம்மனின் சிற்பம் திகழ்கிறது. பிரம்மதேவன் எக்காலமும் தனக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடாது எனும் பிரார்த்தனையுடன் முருகனை தியானித்துக் கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம் உள்ளது. இக்கோவில் கோபுரங்களில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகள் மிகவும் அழகாக உள்ளது. சிற்பங்கள் வழக்கத்தை விட மிகவும் பெரிய அளவில் உள்ளன. அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள் ஆகியோரும் இந்த தலத்து முருகனை போற்றி வழிபட்டுள்ளார்கள். கிளியாய் மாறிய அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாக இத்தலம் இருக்கிறது. கிழக்கு நோக்கி பாலசுப்பிரமணியராக நின்ற கோலத்தில் காட்சி தரும் சுவாமிக்கு இட வலமாக வள்ளி தெய்வயான என இரண்டு தேவியர்களின் சன்னதிகளும் அமைந்துள்ளன. வரசக்தி விநாயகர், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி அம்மன், நடராஜர் சன்னதிகள் அமைந்துள்ளன. காலையில் தரிசிக்கும் போது இளம் பாலகனின் சாயலும், உச்சி வேளையில் நடுத்தர வயதோட தோற்றமும், மாலை இரவு வேளைகளில் வயோதிக தோற்றத்துடனும் மூலவர் காட்சி தருவதால் முருகனை மூன்று வேளையும் மனம் குளிர கண்டு பக்தர்கள் வழிபடுகின்றனர். இக்கோவிலின் தல விருட்சமாக சரக்கொன்றை மரம் உள்ளது. முருகப்பெருமானை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என நம்புவதால் பாலாபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் மொட்டை அடித்தும் காவடி ஏந்தியும் வேண்டுதலை செலுத்துகின்றனர். இவ்வாறாக அற்புத மகிமைகளோடு அழகன் முருகன் அருள்பாலிக்கும் இந்த கோவிலுக்கு தொடர்ந்து 3 வெள்ளி அல்லது 3 செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி முருகனை வழிபட பதவி உயர்வும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும்.
பரணி நட்சத்திர நாளன்று கோவிலுக்கு வந்து அன்றிரவு அபிஷேக ஆராதனைகளை தரிசித்து அங்கேயே தங்கி மறுநாள் கிருத்திகை வழிபாடுகளை தரிசிக்க சிக்கலான வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் தச்சூர் கூட்டு சாலை வழியாக பொன்னேரி செல்லும் வழியில் சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆண்டார்குப்பம் உள்ளது. ஆண்டார்குப்பம் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. மேலும் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து இந்த கோவில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்ல ஆட்டோ வசதிகள் உள்ளன. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.